என்னுடைய பேர் பழனி. அதாவது நான் வந்து அநேக மத நூல்களை படிச்சிருக்கிறேன். அதில் பைபிளையும் நான் படிச்சிருக்கிறேன். அதில் முதல்ல வர மோசே காலத்தில் உள்ள மோசே சொல்லும்போது பழைய பாட்டில் 10 கட்டளையிலே அவர் சொல்லிடுறாரு, கையாலான எந்த விக்கிரகங்களையும் நீங்கள் வழிபடக்கூடாது, என்ன இல்லாமல் வேறு தேவன் இல்லைன்னு சொல்லி மோசே சொல்லிடுறாரு. ஆனால் அதுக்கு பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு இப்ராஹிம் என்று சொல்லக்கூடிய ஆபிரகாமுடைய சந்ததி தான் ஈசாக்கு, இஸ்மாயில். சாரா என்கிற சாராளுக்கு பிறந்த ஈசாக்கு, ஆகார் என்கிற எகிப்திய வேலைக்கார பெண்ணுக்கு பிறந்தவர் இஸ்மாயில். அந்த இஸ்மாயிலுக்கு வழிவந்தவர்கள் தான் முஸ்லீம்கள் அப்படின்னும், ஈசாக்கு வழி வந்தவங்க தான் கிறிஸ்தவர்கள் அப்படின்னு அவங்க சொல்லிக் கொள்றாங்க. அப்ப இது எந்த அளவுக்கு உண்மை, இதை எதை நம்புறது? நான் வந்து ஏக இறைவன் ஒருவன் தான் அப்படிங்கிறத நான் நம்புறேன். இனி இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய பல சில நூல்களை படிச்சிருக்கேன், குரான் படிச்சதில்லை. அந்த கொள்கையெல்லாம் எனக்கு ரொம்ப பிடித்த கொள்கை தான். ஆனால் இப்படி ஒருத்தர் ஒருத்தர் குழப்பம் போது ஜனங்களுக்கு ஒரு குழப்பம் நிலைமை ஏற்பட்டது இல்லையா? இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் மூலமா அநேக தெளிவுகள் ஏற்படும் அப்படின்னு நம்புறேன். இந்த மாதிரி நான் அநேக நிகழ்ச்சிகள் நடக்க நான் இறைவனை வேண்டுறேன்.
அவங்க என்ன கேட்கறாங்கன்னா, கிறிஸ்துவ சபைகள்ல ஒரு செய்தியை ஒண்ணு சொல்லுவாங்க, அதுதான் ஒரு கேள்வியை கேட்கிறாரு. என்ன செய்தின்னா, ஆபிரகாம் இருக்கார் இல்லையா, இப்ராஹிம் நாங்க சொல்லுவோம். ஆபிரகாம்ங்கிறவருக்கு வந்து ஒரு மனைவி வந்து சாராள். அந்த சாராள் வழியாக வந்தவர்கள் தான் கிறிஸ்தவர்கள். சாராளுடைய வழித்தோன்றல் கிறிஸ்தவர்கள். அந்த ஆபிரகாமுக்கு அடிமையா இருந்தவங்க ஆகார்னு, நம்ம ஹாஜரான்னு நம்ம சொல்லுவோம். அவங்களுடைய வழியில வந்தவர் தான் இஸ்மாயில். அந்த இஸ்மாயில் சந்ததிகள் தான் முஸ்லீம்கள் அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே, அது எந்த அளவுக்கு சரி? அதான கேள்வி கேட்கறாங்க. அது வந்து அடிப்படையில தப்புங்க. என்னன்னு கேட்டா, இப்ப இந்த நாட்டில் இருக்கிற கிறிஸ்தவர்கள் எல்லாம் அந்த சாராள் வழி வந்தவங்களா? இல்ல. நம்ம யார் இங்க உள்ள எந்த ஒரு கிறிஸ்தவரும் அந்த ஆபிரகாமுடைய சாராளுடைய வழியில வந்தவங்க கிடையாது. இங்க உள்ள முஸ்லிம்கள் யாரும் இஸ்மாயில் வழியா வந்தார்களா? கிடையாது. இங்க உள்ள இந்தியாவுல இருக்கிற எந்த ஒரு முஸ்லீமும் ஆபிரகாமோட எந்த சம்பந்தமும் இல்லாதவர்கள். அப்ப நம்மளா அந்த கொள்கை சரின்னு சொல்லி ஏத்துக்கொண்டோமே தவிர, அந்த எல்லாருமே இஸ்மவேல் சந்ததிகள் தான் முஸ்லீம்கள் இருக்கிறாங்களே, அது அடிப்படையில தப்பு. என்ன அது உண்மை என்னன்னு கேட்டா, முகமது நபி இருக்கார்ல, அந்த இஸ்லாத்தினுடைய எங்களை அறிமுகம் செஞ்ச தூதர், அவர் இஸ்மவேல் சந்ததியில உள்ளவர். முகமது நபிங்கிறவர் தான் இஸ்மவேலுடைய வழித்தோன்றல உள்ளவரே தவிர, இயேசுநாதர் தான் சாராளுடைய ஈசாக்கு வழியில உள்ளவரே தவிர மக்களுக்கு அது சம்பந்தம் கிடையாது. முஸ்லீம்களுக்கும் இங்க உள்ள முஸ்லீம்களுக்கும் இங்க உள்ள கிறிஸ்தவர்களுக்கும் ஆபிரகாமோட எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. நம்ம யாரும் அந்த வழித்தோன்றல் கிடையாது, அந்த ரத்தம் நமக்கு ஓட கிடையாது. நம்ம எல்லாருமே இந்தியாவில் உள்ள எல்லா முஸ்லீமும் எல்லா கிறிஸ்தவர்களும் இந்துக்கள் தான்.
எல்லா முஸ்லிம் எல்லா கிறிஸ்தவர்களும் இந்துக்களாக இருந்து நம்மளா அது பிடிச்சு போய் ஒரு மார்க்கத்துக்கு மாறிக்கிட்டோம், இதானே தவிர முஸ்லிம்கள்லாம் இஸ்மவேல் சந்ததின்னு சொல்வார்களே ஆனால் அது அடிப்படையில தப்பு. முகமது நபி இஸ்மாயில் சந்ததியில் உள்ளவர், அதான் உண்மை.